கவுன்சிலிங்க்கு ஒரு கேஸ் வந்தது. அவங்க எங்கள்கிட்ட கேட்டது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு. கோபம் அப்படின்ற அந்த செக்மெண்ட்டை மூணு டிவிஷன்ஸை நாங்கள் பிரிப்போம். ஒன்று கோபம் வாரது, இன்னொன்று கோபம், இன்னொன்று கோவப்படுறது. மூணு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. கோபம் வாரது அப்படின்னு சொல்கிறது வந்து கோபத்தை உண்டாக்கக்கூடிய சில விஷயங்கள். ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறோம், இவரோட நாங்கள் இந்த டாப்பிக்கை பேசினா எப்படியுமே ஒரு பிரச்சனை ஒன்று வரும், அதால் எனக்கு கோபம் வரும் அப்படின்றது தான் வந்து அது பேக்ரவுண்ட். அது கோபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து கோபம் வாரது, அது ஏ. கோபம் அப்படின்றது வந்து அந்த இமோஷன் பி. கோபம் அது ஒரு இமோஷன், ஒரு உணர்ச்சி. மூணாவது வந்து கோவப்படுறது. கோவப்படுறது அப்படின்றது வந்து ரியாக்ஷன் சி. கோபம் படுறது, எங்களை கோவத்தை உண்டாக்கிட்டாங்க, கோபம்ன்ற அந்த இமோஷன் பி வந்துட்டு இப்போ நாங்கள் கோபத்தை பட போகிறோம், அந்த ரியாக்ஷன் சி. இந்த ஏபிசி மூணுலையும் கோபம் வாரது, கோபம், கோவப்படுறது, ஏபிசி இந்த மூணுலையும் இந்த பி இருக்குதானே கோபம்ன்ற அந்த இமோஷன், அதை எங்களுக்கு ஒரு நாளும் கண்ட்ரோல் பண்ண இயலாது. Because emotions could not be controlled. Emotions, உணர்ச்சிகளை எங்களுக்கு கட்டுப்படுத்த இயலாது. கோபம் ஒரு சுச்சுவேஷன் ஒன்றில் கோபம்ன்றது வரும், வார கோபத்தை எங்களுக்கு தடுத்து நிறுத்த இயலாது. இமோஷன்ஸ் வாரது. ஒரு அழகான ஒரு சாமானம் ஒன்று பார்க்குறோம், ஆசை அப்படின்ற இமோஷன் வரும், அது பசி அப்படின்ற இமோஷன் வரும், பொறாமை இமோஷன் வரும், பெருமை, இதெல்லாம் இமோஷன்ஸ், உணர்ச்சிகள் வந்து நேச்சுரல், அதெல்லாம் வந்து ஸ்பான்டேனியஸ், அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டட், அதுகளை எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண இல்லை. இன்னொன்று அதுகள் குறைகளும் இல்லை. மனிதன் என்று படைக்கப்பட்டால் ஒரு மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் இமோஷன்ஸ் இருக்கும், குழந்தைகளுக்கும் இருக்குது. 1.5 வயசு குழந்தைக்கும் கோபம் வரும், கோபம் காட்டும், பொறாமைத்தனம் இருக்கும். அவரை விட்டுட்டு அந்த பேபியை விட்டு அந்த பேபியோட தம்பி, அவரை விட ஒரு சின்ன குழந்தைய உம்மா தூக்க போகல அவருக்கு பொறாமை வரும், கில்லுவாங்க. அதே மாதிரி பெருமைத்தனம் இருக்கும். டேடா ஏதாச்சும் டாய்ஸ் வாங்கி கொடுத்தா அந்த புள்ள வந்து எல்லா பேரும் காட்டும் பெருமை. அப்போ இமோஷன்ஸ் வந்து காமன், it's most common, அது சாதாரணமான விஷயங்கள். இப்போ இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுன்ற அந்த கொஷனுக்குரிய சரியான ஆன்சர் வந்து கோபம் அப்படின்ற எமோஷனை எங்களுக்கு கட்டுப்படுத்த இயலாம். ஆனால் கோபம் அப்படின்ற எமோஷன் வந்துட்டா அதில் ரியாக்ஷனை எங்களுக்கு டிசைட் பண்ணலாம். அதை கட்டுப்படுத்துறது, கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்கிறத விட டிசிஷன்ஸ் நாங்கள் எடுக்க இயலும். ஒருத்தர் பப்ளிக்கில் எல்லாரோட முன்னுக்கு வச்சும் எங்களை ஏசுறாரு, அது ஒரு இன்சல்ட், அவமானப்படுறோம் நாங்கள், எங்களுக்கு கோபம் வருது.
அந்த கோபம் வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கிறோம். கோபம் வருது, இமோஷன், கோபம் வந்துட்டு இப்போ நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் என்ன செய்கிறோம்? அவருக்கு நாங்கள் அவரோட சவுண்ட்லேயே அவரோட டோன்லேயே நாங்கள் சத்தம் போட்டு அவருக்கு நாங்கள் பதிலை கொடுக்கறது, கோபப்பட்டு அந்த கோபத்தை வெளிப்படுத்துறது, அவரை ஏசுறதா இருக்கட்டும், அடிக்கிறதா இருக்கட்டும், கத்துறதா இருக்கட்டும், நாங்கள் பண்ணுற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து டிசிஷன்ஸ், ஆப்ஷன்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது எங்களுக்கு. ஒருத்தர் எங்களை அவமானப்படுத்த போகல, அவர் சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு அமைதியாக இருக்கலாம். இது ஒரு டிசிஷன், ஆப்ஷன். நாங்கள் மைண்டில் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவோம், ஓகே இவர் சொல்லிக்கொண்டு போகட்டும், வேண்டியோட என்னை பற்றி பேசிட்டோம், எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நான் அமைதியாக இருக்க போகிறேன். ஆப்ஷன் நம்பர் 1. இது ஒரு டிசிஷன், எங்களுக்கு எடுக்க இயலுமான ஒரு டிசிஷன். கோபம் வருது, பட் ரியாக்ஷன் எங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. கோபம் தான், உள்ளுக்குள்ளே கோபம் தான், ஆனால் நாங்கள் ரியாக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு டிசிஷன் நாங்கள் எடுக்கிறோம். ரெண்டாவது, இல்லை இவர் எனக்கு ஹாஷாக என்னை அவமானப்படுத்துகிறார், நான் அவருக்கு டெக்னிக்கலாக டிப்ளோமேட்டிக்காக பாயிண்ட் பை பாயிண்ட் ஆன்சர்ஸ் கொடுப்போம். அவர் என்னை அவமானப்படுத்துகிறாரு, பட் நான் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக அதுக்கு பதில் கொடுக்குறேன். இது ஒரு ஆப்ஷன், இது ஒரு இப்படியும் டிசிஷன் எடுக்கலாம். அந்த மாதிரி எங்களுக்கு பதில் கொடுப்போம். கோபம் உள்ளுக்கு இருக்குது, பட் நாங்கள் கொடுக்குற ஆன்சர்ஸ், நாங்கள் அதுக்கு பண்ணுற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்குது. எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவர் கோபத்தில் கத்தி கொண்டிருக்கிறார், இவர் ஒழுங்கா எவ்வளோ அழகாக ஆன்சர் பண்ணுறாரு பாருங்க, கோவப்படாமல். ஆனால் கோவப்படாமல் இல்லை, கோபம் வருது, கோபப்பட்டிருக்கா, கோபப்படுறோம், கோபம் எக்ஸ்போஸ் ஆகுது, பட் அதை நாங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம் இல்லை. மூணாவது ஆப்ஷன், இவரை மாதிரியே எங்களுக்கு இவருக்கு ஈக்குவலாக கத்தேலும், இவர் அடிக்க வாரான்னா நாங்கள் திரும்ப அடிக்கிற மாதிரி, இவர் எங்களுக்கு கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுறோம், நாங்களும் அவருக்கு கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுறோம். இது ஒரு ஆப்ஷன், இதுவும் ஒரு டிசிஷன். அடுத்த டிசிஷன், அவர் எங்களுக்கு ஒரு கோவப்படுறாரு, பட் அவரோட கோபத்தோட அந்த அளவீடை விட நாங்கள் அவரை விட கூட கோவப்பட்டு அவரை நாங்கள் ஓவர்டேக் பண்ணுறோம். அவர் ஒரு லோ பிச்சில் கத்துறாருன்னா நாங்கள் ஹை பிச்சில் கத்துறோம். அவரை ஓவர்டேக் பண்ணி அவரோட கோபத்தை விட எங்களோட கோபத்தை பெருசாக காட்டி அவரை நாங்கள் பிளாக் பண்ணுறோம். அவரை கோபத்தில் அவரை நாங்கள் ஓவர்டேக் பண்ணுறோம். இப்படியும் ஆப்ஷன்ஸ் இருக்குது, இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷன்ஸ் வல்ல நீங்கள் டிசிஷனாக எடுக்க முந்தி நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளணும், எந்த ஆப்ஷனை நான் டிசைட் பண்ணினா ஏண்ட பீஸ் ஆஃப் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அது வெரி கேர்ஃபுல்லாக எந்த டிசிஷன் நாங்கள் எடுத்தால் அந்த டிசிஷன் வந்து எங்களோட பீஸ் ஆஃப் மைண்ட், எங்களோட மன அமைதியை குலைக்காமல் இருக்குமோ அந்த டிசிஷனை தான் நாங்கள் எடுக்கணும். ப்ளஸ் எங்களோட இமேஜ், எங்களுக்கு நாங்கள் ஒருத்தர் எங்களுக்கு கோவப்படுத்துகிறாரு, இன்சல்ட் பண்ணுறாரு, அவரோட மெயின் நோக்கம் வந்து எங்களோட இமேஜை ஸ்பாயில் பண்ணுறது அப்படின்ட்டா அதுக்கு ரியாக்ட் பண்ண போயிட்டு நாங்கள் எங்களோட இமேஜை இன்னும் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் எங்களை இன்சல்ட் பண்ணுறதுனால எங்களோட இமேஜ் டேமேஜ் ஆக போகிறது இல்லை. ஒருத்தர் பப்ளிக்கில் 4 பேர் முன்னுக்கும் எங்களை தப்பாக பேசுகிறார், இன்சல்ட் பண்ணுறாருன்னா அந்த இடத்துல ஸ்பாயில் ஆகுறது எங்களோட இமேஜ் இல்லை, எங்களை இன்சல்ட் பண்ணுறவரோட இமேஜ். பட் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறன்ற பேரில் நாங்கள் அவருக்கு மேலே நாங்கள் கத்துறோம், அவருக்கு ஈக்குவலாக கத்துறோம், அவருக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம் அப்படின்ட்டு வரப்போக்குள்ள அந்த இடத்துல எங்களோட இமேஜும் சேர்ந்து ஸ்பாயில் ஆகும். பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அப்போ ஒரு கோபம்ன்ற எமோஷன் வருது, அந்த டைமில் ரியாக்ஷன் எங்களோட டிசிஷன் எங்களோட கையில் தான் இருக்குது. கோபத்தை எங்களால் கண்ட்ரோல் பண்ண இயலாம். பட் கோபம் வரும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறது அப்படின்ற டிசிஷனை எங்களுக்கு கட்டுப்படுத்த இயலும். கட்டுப்படுத்துறதுன்னு சொல்கிறத விட அது சரியான வேர்டு வந்து அதை எங்களுக்கு டிசைட் பண்ண இயலும். அதை எங்களை ஆப்ஷன் டிசைட் பண்ணலாம். இப்போ நாங்கள் எங்களோட கையில் ஒரு கொசு வந்து உட்காந்து, அந்த கொசுவை டப்புன்னு அடித்து தூக்கி வீசலாம். இது ஒரு ரியாக்ஷன். இப்போ அதே கையில் இப்போ நாங்கள் பெண்டேஜ் ஒன்று போட்டிக்கிறோம். அந்த கை வந்து விழுந்து உடஞ்சி ஃப்ராக்சர் ஆகி பெண்டேஜ் ஒன்று நாங்கள் போட்டிக்கிறோம். அந்த பெண்டேஜ் கையில், காயப்பட்ட கையில் வந்து ஒரு கொசு வந்து உட்கார போகல மறுபடியும் இதே மாதிரி நாங்கள் அடித்து அந்த கொசுவை விரட்ட மாட்டோம். இந்த இடத்துல நாங்கள் என்ன செய்வோம், மெதுவாக ஊதி அந்த கொசுவை நாங்கள் அனுப்புவோம். இதுவும் ஒரு ரியாக்ஷன் தான். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அந்த கொசுவை அடித்து தூக்கி போடவும் மேலும், ஊதி விரட்டவும் மேலும். ரெண்டுடையுமே ஆப்ஜெக்டிவ் என்னது? அந்த கொசு கிட்ட இருந்து எங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கொள்கிறேன், அந்த கொசுடைய டிஸ்டர்பன்ஸ்லேருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்கிறேன். அடித்து அனுப்புகிற ஒரு ஆப்ஷனும் இருக்குது, ஊதி தள்ளுற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. எந்த ஆப்ஷனை நாங்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து எங்களோட கையை வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணுறோம். எங்களோட கை சென்சிட்டிவாக இருக்குது, காயப்பட்டிருக்குது, காயப்பட்ட கையில் போயிட்டு நெலும்பு அடிக்கிறன்ற பேர் நாங்கள் அடித்தா அதால் எங்களோட கையும் சேர்ந்து டேமேஜ் ஆகும், அது எங்களை ஹர்ட் பண்ணும் அப்படின்டா செகண்ட் ஆப்ஷனை எடுக்கிறது தான் பெட்டர். பட் இதில் எஃபெக்ட் என்னதுன்னா, கொசுவை விரட்டுறதுக்கு அடிக்கிற ஆப்ஷன் மட்டும் இல்லை, ஊதி அனுப்புகிற ஆப்ஷனும் இருக்குது. எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. எங்களை இன்சல்ட் பண்ண, எங்களுக்கு கோபம் வரும்போது வயலண்ட்டாக அக்ரெசிவாக நாங்கள் பிஹேவ் பண்ணணுன்ற அவசியம் ஒன்று இல்லை. எனக்கு கோவம் வந்துச்சு அதனால தான் நான் கத்துனேன் அப்படின்னு ஒரு சொல்லல. கோவம் வந்துச்சு, it's okay, அதை அக்செப்ட் பண்ணேலும். நான் கத்துனேன், கோவம் வந்தனால தான் நான் கத்துனேன்னு எங்களுக்கு சொல்லலை. ஏன்னா கத்துறதுன்றது வந்து ஒரு டிசிஷன், அது ஒரு ஆப்ஷன், அதை எங்களுக்கு தாராளமாக டிசைட் பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ கோபம்ன்ற இமோஷன் எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். பட் கோபம் வந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்ற டிசிஷனை எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணலும். ப்ளஸ் கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள், ஸ்டார்டில் சொன்னேன், கோபம் தூண்டப்படுற விஷயங்கள், கோபம் உண்டாக்கப்படுற விஷயங்கள், இதுவரையும் நாங்கள் என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ணலாம். ஒருத்தரோட நாங்கள் ஒரு டிஸ்கஷன் ஒன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்களுக்கு தெரியும் நாங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் அதை அக்செப்ட் பண்ண மாட்டார், அவர் எப்படியுமே அவரை ஜஸ்டிஃபை பண்ண பார்ப்பார், அவர் தான் சரின்னு சொல்ல வருவார், நிறைய அனாவசிய பாயிண்ட்ஸ் போடுவார். அந்த டைமில் எனக்கு கோபம் வரும் அப்படின்னு எங்களுக்கு முன்கூட்டி தெரிஞ்சால் அந்த டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர். ஏன் கோபத்தை உண்டாக்கக்கூடிய அந்த கோபம்ன்ற அந்த இமோஷன், அந்த பியை ட்ரிகர் பண்ணக்கூடிய ஏ, அது வரையும் எங்களுக்கு தாராளமாக டிசைட் பண்ணிடும். ஒய்ஃப் எங்களுக்கு ஆக்கி தாராங்க, பட் அந்த சாப்பாடில் உப்பு கூட இல்லாட்டி டேஸ்ட் ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் இதை சொல்ல போகிறோம். அதை நாங்கள் சொல்ல மேபி எவ்வளோ ஹம்பிளாக அழகாக நாங்கள் எடுத்து சொன்னாலும் அந்த ஒய்ஃப் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க, இப்படித்தான் நான் என்னத்தான் செஞ்சு தந்தாலும் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னு ஒரு டாப்பிக்கை வரப்போக்கல கொண்டு வரப்போக்கல எங்களுக்கு கோவம் வரும், அந்த அதால் நான் ரியாக்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஸ்டார்ட்லேயே விளங்கிச்சிண்டா நாங்கள் அந்த டைமில் அந்த அந்த அதை எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்கிறே பெட்டர். சாப்பாடு சரியில்லையா, உப்பு கூட ஆகிக்கிறா, கண்ட்ரோல் பண்ணிட்டு எங்களுக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு போகலாம். அப்படி இல்லாட்டி இப்போ பசி இல்லாமல் நான் கொஞ்சம் லேட்டாகி சாப்பிட்றேன்னு சொல்லி வச்சுட்டு அங்கிட்டு நீங்கள் வாழலாம். அப்போ கோபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை, ஒரு என்வாரன்மெண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணாமல் இருக்கலும் அது உங்களோட கையில் இருக்குது. அப்போ கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு ஸ்கிப் பண்ணலாம். அதுவும் ஒரு ஆப்ஷன், அந்த டிசிஷன் உங்களுக்கு எடுக்கலும். கோபம் வந்துச்சுண்டா ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது, இல்லாட்டி ரியாக்ஷன் எப்படி இருக்கணுன்றதையும் உங்களுக்கு டிசைட் பண்ணிடலாம். இப்போ ஒருத்தர் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறார். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இல்லாட்டி அந்த குரூப்பை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான நிறைய சப்ஜெக்ட் கண்டென்ட்ஸ் வருது, பொருத்தம் இல்லாத சில விஷயங்கள் வருது. இப்போ இதை பார்க்க போகல இப்போ இவருக்கு கோபம் வருது. இப்போ ஒருத்தருக்கு கோபம் வருது, அது பி வந்து ட்ரிகர் ஆகுது, பி வருது, கோபம்ன்ற அந்த இமோஷன் வருது. இந்த இடத்துல இவர் என்ன செய்யலாம்? அந்த குரூப்பில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் ஈஸி மெசேஜ் போடலாம், அது ஒரு ஆப்ஷன். அல்ல அப்படி இல்லாட்டி அட்மினுக்கு கால் பண்ணி அவங்கள ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி கத்தலாம். அப்படி இல்லாட்டி அந்த மெசேஜஸுக்கு எங்களுக்கு ரிப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வெரி சிம்பிள், அதை பார்த்துட்டு அதை இக்னோர் பண்ணிட்டு போகலாம். இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு அக்ரெசிவாக ரியாக்ட் பண்ணும்போதோ, அப்படி இல்லாட்டி மேபி அதை இப்படி செய்ய வேணாம், இப்படி போட வேணாம் சொல்லி ஒரு மெசேஜ் போட்டாலுமோ ஸ்டில் அவங்க அதுக்கு ஆர்கியூ பண்ணுவாங்க. இவர் மெசேஜ் போடுறவரை இன்னும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, நாங்கள் இப்படி தான் போடுவோம், அவர் சொல்கிற ஆர்கியூமெண்ட்ஸ் அங்கிட்டு டெவலப் ஆகுது அப்படின்னா இவருக்கு டிசைட் பண்ணிடலும், ஓகே நான் என்ன மெசேஜ் இதை பார்த்துட்டு ஓகே இக்னோர் பண்ணிட்டு போகிறியா, இல்லாட்டி மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறியா, அப்படி இல்லாட்டி நான் அந்த செட்டை ஆர்கைவ்ஸ் பண்ணிட்டு போகிறதா, இல்லாட்டி அந்த குரூப்பை விட்டு நான் லெஃப்ட் ஆகிறது, இப்படி நிறைய டிசிஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசிஷன்ஸ் இருக்குது. அந்த டிசிஷன்ஸ் இவருக்கு எடுக்க இயலும். அதில் இவர் இல்லை it's okay, நான் அவர் போட்ட மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ எனக்கு ஒருத்தர் குரூப்பில் என்னை டேக் பண்ணி ஒரு விஷயத்தை போட்டிறார், நான் அவருக்கு பதில் சொல்ல போகிறேன். நான் பதில் சொன்னால் அதுக்கு அவர் திரும்ப ரிப்ளை பண்ணுவார். அந்த ரிப்ளை என்னை இன்னும் கோபம் உண்டாக்கும், அதுக்கு நான் மறுபடியும் ரிப்ளை பண்ணுறேன். இப்படி One to one, one to one ரெண்டு பேரும் அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணி கொண்டிருக்க போகல ஆட்டோமேட்டிக்லி ரெண்டு பேருடைய இமேஜும் அங்கிட்டு ஸ்பாயில் ஆகும். அப்போ இந்த டிசிஷன் வந்து எடுக்க வேண்டியது வந்து நீங்கள் தான். கோபத்தை ஒன்று கண்ட்ரோல் பண்ணல, பட் எப்படி ரியாக்ட் பண்ணுறது, ரியாக்ட் பண்ணுறதா இல்லையா, லெஃப்ட் ஆகுறதா, சும்மா இருக்கிறதா, அப்படி இல்லாட்டி ஒரு டெக்னிக்கலி நாங்கள் அதுக்கு ஆன்சர் கொடுக்குறதான்றதை வந்து நாங்கள் தான் டிசைட் பண்ணோம். அப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் இருக்கிறதுனால அந்த மெசேஜஸ் தொடர்ந்து வரும், எங்களுக்கு அதுக்கு தொடர்ந்து ரிப்ளை பண்ணி கொண்டிருக்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ணால் அந்த குரூப்லேருந்து நீங்கள் லீவ் ஆகுறது, அந்த என்வாரன்மெண்ட், அந்த கோபம் உண்டாக்கக்கூடிய அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களோட டிசிஷன். அது ஒரு பெஸ்ட் டிசிஷனாக இருக்கும். நிறைய பேரோட அந்த பீஸ் ஆஃப் மைண்ட், மன நிம்மதி இல்லாமல் போகிறது வந்து கோபத்தால் தான், கோவப்படுறதுனால தான். கோவத்தை பட்டுட்டு அதால் அவங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் கில்ட்டி ஃபீலிங் ஒன்று வரும். நான் கோவப்பட்டுட்டேனே, என் இமேஜ் இங்கிட்டு ஸ்பாயில் ஆகிட்டு, என் ரியாக்ஷன்ஸ் ஆட்கள் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்ட்டு அந்த ரியாக்ஷன்ஸை நினச்சி அவங்க ஒரி பண்ணுறது. ரியாக்ஷன்ஸ் வந்து டிசிஷன்ஸ், அது உங்களுக்கு ஆப்ஷன், நீங்கள் முடிவு செஞ்சு வெளிப்படுத்த வேண்டியதான் ரியாக்ஷன்ஸ். கோபம் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி கேட்கல, ஏன்னா கோபம்னா மனுஷன் கோபம் வரும். அந்த கோபம் வர டைமில் எப்படி நாங்கள் மெச்சுவர்டாக ரியாக்ட் பண்ணுறதுன்றது வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. இம்மெச்சுவர்டாக ரியாக்ட் பண்ணிவிட்டு அதால் எங்களே நாங்களே நொந்து கொண்டு கில்ட்டி ஃபீலிங், ஒரு குற்ற உணர்ச்சியோட வாழ்க்கை என்ன நினச்சிப்பாங்க, இந்த இமேஜ் ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னு நினச்சி அப்போ கவலைப்பட்டு வேலை இல்லை. அப்போ எந்த ஒரு கோபம் உண்டாக்கக்கூடிய விஷயங்கள், கோபமான விஷயங்கள், அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்கள், எங்களை இன்சல்ட் பண்ணுற விஷயங்கள், எங்களை டார்கெட் பண்ணுற விஷயங்களில் டிசிஷன்ஸ் வெரி கேர்ஃபுல். எப்படி ரியாக்ட் பண்ணுறது, ரியாக்ட் பண்ணுறதா இல்லையான்றது நாங்கள் ஒவ்வொருத்தரும் மிச்சம் கேர்ஃபுல்லாக எல்லா சைடையும் யோசிச்சு, அதில் மெயினாக நாங்கள் யோசிக்கிறது வந்து ரெண்டு விஷயம். நம்பர் 1 எங்களோட இமேஜ், நம்பர் 2 எங்களோட பீஸ் ஆஃப் மைண்ட். இந்த ரெண்டுக்கும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி நாங்கள் ரியாக்ட் பண்ணணும். இந்த ரெண்டுக்கும் டிஸ்டர்ப் ஆகுதுண்டா ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். நிறைய பேர் கோபம் வந்து அந்த கோபத்துக்கு அவங்க கொடுக்குற ரியாக்ஷனால் நிறைய விஷயங்கள் இழந்திக்கிறாங்க, நிறைய லொசஸ் அவங்களுக்கு இருந்திருக்குது. ஒருத்தர் சொல்லுவார், என் வாழ்க்கையில் நான் இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நான் இதுவரை இழந்திக்க மாட்டேன்னுவார். நோ, அப்படி இல்லை, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணல, கோபம் it's okay வந்துட்டு அந்த கோபத்துக்கு நீங்கள் கொடுத்த ரியாக்ஷன் இருக்குதே, நீங்கள் செஞ்ச விஷயங்கள் இருக்குதே, அதுபோல் நீங்கள் செய்யாமல் இருந்திருந்தா, கொஞ்சம் யோசித்து செஞ்சிருந்தா இந்த விஷயங்கள் நீங்கள் இழந்திக்க மாட்டீங்கன்னு சொல்லி தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா கோபத்தால் ஏற்படுற ரியாக்ஷன்ஸால் நிறைய விஷயங்கள் இழந்து, லொஸ்ஸாகி, ஸ்பாயிலாகி, மன நிம்மதி இழந்து, குடும்பத்தை இழந்து, வைஃப் பிள்ளையில இழந்து, சொத்து சுகத்தை இழந்து, நிம்மதி இழந்து, எல்லாத்தையும் இழந்து ரோட்டுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜொப்பை இல்லாமல் ஆக்கி கொண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் ரியாக்ஷன்ஸ் தான், ரியாக்ஷன்ஸ். ஒரு கோபமான சுச்சுவேஷனில் எப்படி ஒரு மெச்சுவர்டான ரிப்ளை கொடுக்கறது, இல்லாட்டி எப்படி ஒரு மெச்சுவர்டாக நாங்கள் ரியாக்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து எங்களோட செல்ஃப் டிசிப்ளினில் இருக்குது.
அதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணணும், திக்ர்கள் ஈடுபடணும், ஆன்மீக விஷயத்தில் ஈடுபாட்டோடு இருக்கணும். உங்களுக்குள்ள அப்போ செல்ஃப் டெவலப்மெண்ட் ஒன்று க்ரியேட் ஆகும். எக்ஸசைஸ் பண்ணணும், உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த், நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல சுவாசம், ஒரு மைண்டுக்கு தேவையான ரிலாக்ஸேஷன்ஸ், அப்படி உடம்புக்கும் மைண்டுக்கும் தேவையான அந்த ஹெல்த் ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரீம்லைனாக ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும். மெடிடேட் பண்ணணும். அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் கன்சீக்வன்சஸ், அதால் ஏற்படுற பின் விளைவுகளை யோசிக்கணும். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் இதை நான் இப்படி செய்கிறதுனால என்ன எனக்கு ரிட்டர்ன் கிடைக்க போகுது அப்படின்றத வந்து கேர்ஃபுல்லி டைம் எடுத்து டிசைட் பண்ணணும். அவசரப்படக்கூடாது. நிறைய பேர் வந்து அவசரத்தில் கோபத்தில் ரியாக்ட் பண்ணுறாங்க. அவசரமான ரியாக்ஷன்ஸ் அது அவசரமான பின் விளைவுகளையும் மோசமான கன்சீக்வன்சஸ் என்ன எங்களுக்கு கொண்டு வந்து தரும். அப்போ நாங்கள் டிசைட் பண்ண போகல கன்சீக்வன்சஸ் எப்படி இருக்க போகிறதெல்லாம் நாங்கள் கேர்ஃபுல்லாக ஸ்லோவாக ஸ்லோ டவுன் பண்ணி திங்க் பண்ணி அந்த டிசிஷன்ஸ் எடுக்கணும். இதுக்கு உங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின், ஆன்மீகம், திக்ரு, மெடிடேஷன் இதெல்லாம் உங்களுக்கு தேவை. எனக்கும் ஒரு ஆரம்ப காலங்களில் கோபம் வரும். நிறைய டிஸ்கஷன்ஸில் வந்து நான் எப்படின்னா ஆர்கியூமெண்ட்ஸுக்கு போகிறது. எனக்கு ஒரு பிடிக்காத விஷயங்கள், எனக்கு செட் ஆகாத விஷயங்களை யாராவது டிஸ்கஸ் பண்ண போகல அந்த இடத்துல நாங்கள் அவங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். அவங்க பண்ணுற ரிப்ளை எல்லாத்துக்கும் பதில் ரிப்ளை கொடுக்குறேன். ரிப்ளை கொடுக்குறதுல நான் தான் ஸ்ட்ராங்கானவனாக இருக்கணும். அந்த என் ரிப்ளை தான் பவர்ஃபுல்லாக இருக்கணும். இவர் இப்படி அனுப்பிட்டாரா மெசேஜ், நான் இதுக்கு இதை விட பெருசாக ஒன்று அனுப்பி அவரை நான் அடிக்கிறேன். இப்படி அந்த வாட்ஸ்அப் சேட் ஃபைட், அப்படி இல்லாட்டி ஆர்கியூமெண்ட்ஸ், சவுண்டை கூட்டுறது, அக்ரெசிவாக வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறதுன்ற மாதிரி இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் ஆர்கியூமெண்ட்ஸ் இதுகெல்லாம் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஈடுபடுறது. இல்லாட்டி ஒரு மீட்டிங் ஒன்றில் வந்தால் ஒருத்தரை டார்கெட் பண்ணி, இப்போ ஒருத்தர் பிழையான கருத்தை சொல்லிட்டார், ஒரு மிஸ்டேக் ஒன்று செஞ்சிட்டார், அவரை டார்கெட் பண்ணி அவரை ஏசுறது, அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுற டைமில் அதால் எங்களோட செல்ஃப் இமேஜ், எங்களை பற்றின ஒரு இமேஜ் வந்து அங்கிட்டு டேமேஜ் ஆகுறேன். ஆட்கள் பார்ப்பாங்க, இவர் என்ன இப்படி பேசுகிறாரு, இவருடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரியா பேசுகிறாரு, எவ்வளோ பேடாக பிஹேவ் பண்ணுறாரு, ஆட்டிடியூட் ப்ராப்ளம்ஸ் இவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்கள் எங்களே தான் இமேஜை ஸ்பாயில் பண்ணுவாங்க. காலப்போக்கில் எங்களோட இமேஜ் ஸ்பாயில் ஆகும்போது அதால் எங்களுக்கு கிடைக்கிற நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாமல் போகும், நிறைய விஷயங்களை நாங்கள் இழப்போம். அப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், it's okay, okay, நாங்கள் கோபம் வந்தது ஓகே, கோபம் உண்டாவுறதும் ஓகே, பட் நாங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கல்ச்சி, சும்மா இருக்கல்ச்சி, அதை நாங்கள் இக்னோர் பண்ணல்ச்சி, ரிப்ளை பண்ணாமல் இருக்கல்ச்சி அப்படின்னா அது லேட்டாக தான் எங்களுக்கு அது விளங்கும். இதே மாதிரி ஒரு டிஸ்கஷன் ஒன்றில் ஒரு இடத்துல நான் ஒருத்தரை நான் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். 3 பேர், அது நான் ஒரு சேர், என் மற்றவர் இன்னொரு சேரில் இருக்கிறாரு. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு லீடரோட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மேனேஜரோட நான் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனக்கு பக்கத்தில் இருக்கிற என்னோட கலீக் வந்து என் மேலே இருக்கிற கோவத்தில் எங்களுக்கு ஒரு கன்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்குது. அதால் என்னையை பற்றி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இந்த இவர் இப்படித்தான், இவர் எப்போ பார்த்தாலும் இப்படித்தான், இமெயில் பண்ண சொல்கிறாரு, டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாரு, இவரோட எங்களுக்கு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு என்னையை பற்றின ஒரு ஒரு அடுக்கடுக்காக ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்ஸாக வச்சு கொண்டிருக்கிறாரு அந்த மேனேஜர்கிட்ட முன்னது. அப்போ நான் இதை அப்படி ஒப்சர்வ் பண்ணி லிசன் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்குள்ள கோபம் வருது. அது வந்து கோபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு என்வாரன்மெண்ட். இந்த இடத்துல நான் உடனே டிசிஷன் எடுக்கணும். எக்ஸ்கியூஸ் மீ, மேனேஜர்கிட்ட நாங்கள் ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், இவர் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறாரு என்னையை பற்றி, அப்போ அதை உங்களோடய அவர் டிஸ்கஸ் பண்ணட்டும், என்னை கிட்ட வச்சுக்கொண்டு டிஸ்கஸ் பண்ண போகல, எனக்கு அது டிஸ்டர்ப் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த டிஸ்கஷனை விட்டு வெளியே போகலாம். இது ஒரு ஆப்ஷன். இல்லை அந்த இடத்துல அதுக்கு பெர்மிஷன் இல்லை, அவர் சொல்கிறார் இல்லை நீங்கள் கட்டாயம் இங்கே இருக்கணும் அப்படின்னா எஸ் ஓகே, கோபத்தை உண்டாக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை எங்களுக்கு அவாய்ட் பண்ண இயலாம், ஸ்கிப் பண்ண இயலாம். அந்த இடத்துல நாங்கள் இருந்து தான் ஆகணும் அப்படின்னா it's okay, இருக்கிறோம். இப்போ கோபம் வருது. இப்போ கோபம் வார டைமில் நாங்கள் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம்? ஃபுல்லாக இப்போ எங்களை பற்றி ஒரு 10 நிமிஷம் ஃபுல்லாக வச பாடிட்டார், அவர் பேசி நிப்பாட்டிட்டார். இப்போ எனக்குரிய டேர்ன் வருது. இப்போ நான் என்ன சொல்லணும்? அவர் கேட்ட கொஷின், அவர் என்னைய பற்றின சொன்ன கொடுத்த எலிகேஷன்ஸ், அந்த குற்றச்சாட்டு எல்லாத்துக்கும் நான் அவரை மாதிரியே அவரை பற்றின குறைகளை சொல்லி நான் ரிப்ளை பண்ண போகிறேன்னா, இல்லாட்டி அதுக்கு நான் டிப்ளமேட்டிக்காக ஆன்சர் பண்ண போகிறேன்னா, இல்லாட்டி it's okay I made a mistake, ஒரு சொல்கிறது சரியாக இருக்கு, நீங்கள் பார்த்து டிசிஷன் எடுங்கன்னு சொல்லி சொல்கிறதா, அப்படி இல்லாட்டி மேனேஜரை பார்த்து சார் வேறு என்ன சரி இருக்குதான்னு சொல்லி அடுத்த டாப்பிக்கு போகிறதா, இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது எங்களுக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த இடத்துல நான் செஞ்சது வந்து ஓகே, என்னை பற்றி ஒருத்தர் பக்கத்தில் இருந்து கூட 10 நிமிஷம் என்னை பற்றி குறைகளை சொன்னார். இப்போ எனக்கு கோவம் வருது. நான் மேனேஜரை பார்த்து சொன்னேன், ஓகே சார் நாங்கள் அடுத்த டாப்பிக்கு போவோம் அப்படின்னு நான் சொன்ன உடனே மேனேஜர் அடுத்த டாப்பிக்கு போயிட்டார். இப்போ என்னைய பற்றி இவ்வளோ நேரம் குறை சொன்னவர் டம்மி ஆகிட்டார். அவர் ஃபீல் பண்ணார், அடி இவரை நான் பக்கத்தில் வச்சுக்கொண்டு இவனை பற்றின எல்லா குறைகளையும் சொல்லி நான் இவ்வளோ கோவமாக பேசுகிறேனே, இவன் சிம்பிளாக அடுத்த டாப்பிக்கு போகணும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு, மேனேஜரும் அடுத்த டாப்பிக்கு போயிட்டார். இப்போ இவ்வளோ நேரம் இவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணின குறை பண்ணின நான் டம்மியா அப்படின்ட்டு என்னை பற்றி குறை பேசினவரே கில்ட்டி ஃபீலிங்க்கு ஆளாகிட்டார். அந்த இடத்துல நாங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணோம்? நீங்கள் சொன்ன எதுவுமே நான் காதில் வாங்கலைன்ற மாதிரியும், நீங்கள் சொன்ன எதுவுமே எனக்கு படலைன்ற மாதிரியும், உங்களை நீங்கள் என்னை பற்றி சொன்ன குறைகளால் நான் டிஸ்டர்ப் ஆகலை அப்படின்ற மாதிரியும் தான் நாங்கள் ரியாக்ட் பண்ணோம். அந்த ரியாக்ஷன் எங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டை கொண்டாந்து தந்துச்சு. அந்த மேனேஜரும் லேட்டர் ஆன் வந்து எங்களை அப்ரிஷியேட் பண்ணார். நீ அவர் இவ்வளோ உங்களை குறை சொல்லியும் நீங்கள் சிம்பிளாக அடுத்த டாப்பிக்கு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்க தானே, அது உங்களோட மெச்சூர்டான ரெஸ்பான்சிபிலிட்டி காட்டுது, உண்மைக்கும் அது எனக்கு சிரிப்பாகவும் இருந்துச்சு அப்படின்னாரு. ஸோ இமோஷன்ஸ் எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம், அது natural, spontaneous, most common. But அந்த இமோஷன்ஸை தூண்டக்கூடிய, எங்களை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன்ஸை நாங்கள் உணர்ந்து அதை முன்கூட்டியே எங்களுக்கு அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ண இல்லாமல் போச்சு, அந்த இமோஷன் வருது, அது ஆசையோ பொறாமையோ பெருமைத்தனமோ கோபமோ ஆத்திரமோ எப்படி ரியாக்ட் பண்ணுறது, என்ன வேர்டை யூஸ் பண்ணுறது, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றது வந்து 100% எங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. அதை நாங்கள் டிசிஷன் எடுத்து மெதுவாக எங்களுக்கு அந்த ரியாக்ட் பண்ணலாம். அவசரமாக நாங்கள் ரியாக்ட் பண்ணாமல் ரியாக்ட் பண்ணுறது வந்து எங்களோட டிசிஷனில் தான் இருக்குது. சரியான டிசிஷன் எடுத்து நாங்கள் சரியாக ரியாக்ட் பண்ணும்போது எங்களை பற்றின ஒரு நல்ல இமேஜ் ஒன்று சொசைட்டி மத்தியில் வரும். நல்ல இமேஜ் வராட்டியும் கெட்ட இமேஜ்லேருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளிலும் அது எங்களை பீஸ் ஆஃப் மைண்டுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.